எப்படிப்பட்ட கூட்டம் இந்த கூட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டுதோறும் எதற்காக நடத்தி கொண்டிருக்கிறது? ஒரு மொழிக்கான கூட்டம், தமிழுக்கான கூட்டம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ்குடி, தமிழுக்கான கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ஆதிக்க சக்திகள் தமிழை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சக்திகளுக்கு எச்சரிக்கை விடக்கூடிய கூட்டமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டுதோறும் இந்த கூட்டத்தினை நடத்தி வருகிறது. தமிழ் மொழி எப்படிப்பட்ட மொழி? அகத்தியர், தொல்காப்பியர், திருவள்ளுவர், அருணகிரிநாதர், பட்டினத்தார், வில்லிபுத்தூரார்.